Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
இவர் ஏதாவது அவர் பிரபலமாங்கிறதுக்காக விளம்பரம்லாம் அதாவது செலவழிக்க வரமலத்தை வர நினைக்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும்.
பொறுத்த வரைக்கும் மதத்தை யாருமே இந்த ஜென்ரேஷனில் மதத்தை பார்த்து யாருமே இது பண்ணுறதில்ல. அவர் அது ஆக்சிடென்டலாக நடந்த ஒரு விஷயம், அதை போய் அவர் மதத்தை மீன் பண்ணி சொன்னால் வந்து
அதுதான் சொல்றேன், முஸ்லீம் மட்டும்தான் தாடி அந்த இதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்களா? தமிழால் தான் இப்போ மோஸ்ட்லி இது பண்றாங்க. கேட்டா ஸ்டைலுன்றாங்க.
குறுக்கு ரோட்டில் போனவர் தானே மெதுவாக போகணும் பார்த்து வெறுமையான தவற வச்சுக்கிட்டு என்னை வந்து கொல்ல வர்றாங்க, திட்டமிட்டு செய்யறாங்கன்னு சொல்றது இது நல்லா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைதியை குழப்பறதுக்கான ஒரு செயலாத்த நான் பார்க்குறேன்.
My native place Odisha, but I have no issue, I have no hesitation, no hate. Maybe Hindu or Muslim, they do not hate me.
எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று நடந்துன்னு தான் இருக்கும், எதுவும் நடக்காமல் இருக்காது. அதுக்காக இந்த முஸ்லீமால் நடந்தது, இந்துவால் நடந்தது அதெல்லாம் கிடையாது.
ஆக்சிடென்ட்ன்றது சகஜம். உள்ள குல்லா போட்டு இருக்கிறவங்கனால டிரைவர் வந்து இடிக்கிறாருன்றதா அது தவறான கருத்து. அது அவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்களோ தெரில.
பேச போகும்போது பார்த்தீங்களாக்கா அப்படியே அப்பட்டமான ஒரு பொய்யை கட்டமைக்கிறார். அது நல்லா தெரியுது நம்மளுக்கு.
But I have no issue, Hindu, Muslim, I have no issue. I do not feel any issue in Tamil Nadu.
அது வந்து நாங்கள் இல்லை, இப்போ நான் கூட தாடி வளர்ப்பேன், இங்கே வரைக்கும் வளர்த்துருவேன், இல்லைன்னா வெட்டுருவேன். காசு இருந்தால் எடுப்பான், காசு இல்லைன்னா வளர்ந்துட்டு இருக்க வேண்டியதான்.
குல்லா போட்டவங்களாம் நம்ம பாயின்னு சொல்ல முடியுமா?
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். சமீபத்தில் madurai adheenam உளுந்தூர்பேட்டையில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில பயணம் செஞ்சிருக்கும் போது திடீரென்று ஒரு கார் வந்து குறுக்கே வந்து ஒரு சின்ன விபத்து வந்து ஏற்பட்டது. அந்த விபத்து அப்படின்றது இயல்பாக நடந்த ஒரு விஷயம். ஆனால் அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் குல்லா போட்டுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு ஏன்னா கொலை பண்ண பார்த்தாங்க அப்படின்ற ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பேச்சை வந்து அவர் பேசியிருக்காரு. இதை வந்து தமிழ்நாட்டு காவல்துறை சிசிடிவி ஆதாரங்களோட வெளியில அம்பலப்படுத்தியிருக்காங்க. மதுரை ஆதீனத்தினுடைய இந்த வெறுப்பு பேச்சு குறித்து மக்களினுடைய கருத்துக்கள் என்னன்றதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மதுரை ஆதீனத்துடைய இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
மதுரை ஆதீனமா? ஆக்சுவலி madurai adheenam வந்து அந்த ரோடு ஆக்சிடெண்ட்டை வந்து நான் பார்த்தேன். அவர் எனக்கு இப்போ என்னுடைய பார்வைக்கு வந்து madurai adheenam தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனார். ஸோ அது நேரம் வரக்கூடிய ரோடு. யாருங்க இந்த இவர் சொன்னார்ல, குல்லா போட்டு தாடி போட்டிருந்தாங்கன்னு, தாடி வச்சுருந்தாங்கன்னு, தாடி வச்சுருந்தா குல்லா வச்சுருந்த பாய் எப்படி வந்தாங்கன்னா மெயின் ரோட்டில் வந்தாங்க. இவர் தான் குறுக்கு ரோட்டில் போனார். குறுக்கு ரோட்டில் போனவர் தானே மெதுவாக போகணும் பார்த்து வெறுமையான தவற வச்சுக்கிட்டு என்னை வந்து கொல்ல வர்றாங்க, திட்டமிட்டு செய்கிறாங்கன்னு சொல்கிறது இது நல்லா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைதியை குழப்பறதுக்கான ஒரு செயலாகத்தான் நான் பார்க்குறேன். அதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் madurai adheenam சொன்னது வந்து திட்டமிட்ட கருத்து.
அதாவதுங்க, இப்போ நானே புல்லட்டு ஓட்டி போகிறேன், ஆக்சிடென்ட் ஆகிறது ஜகசம்.
இதுக்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்க முடியாது. அவர் ஏதாவது இப்படி டிவியில் வருவது இதில் வருது நம்ம சொல்ல நம்ம என்ன செய்ய முடியும்? அதுக்கு எந்த ஒரு வருத்தமுமே கிடையாது. ஆக்சிடென்ட்றது ஜகசம். அது உயிருக்கு பயப்படுற வண்டியில் போக முடியுமா? போகவே முடியாது.
மதுரை ஆதீனம் வந்து நேற்று வந்து பார்த்தாமாக இது வெறுப்பு பேச்சுங்கிறத விடலாம் நம்ம வந்து ஜென்ரலாக வந்து அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்குறப்ப வந்து என்னை வந்து ஒரு தாடி வச்ச, ஒரு தொப்பி போட்ட ஒரு அவங்க வந்து என்னை வந்து கொல்ல பார்த்துட்டாங்க அப்படின்ற உடனே நம்மளே வந்து ஒரு அதிர்ச்சி ஆகிறோம். அவர் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, அதிர்ச்சி ஆகிறோம். அதிர்ச்சி ஆகிட்டு அடுத்தடுத்த நிமிஷங்களில் பார்த்தாக்கா அவர் ஒரு பெரிய மனுஷன், அவர் ஒரு நல்ல போஸ்ட்டு. இப்போ வந்து நாங்கள் வந்து மதுரை பக்கத்தில் உள்ளவங்க, எங்களுக்கு வந்து ஆதீனத்தோட அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப, நம்மளுக்கு வந்து ரொம்ப அவங்களோட நாங்கள் ஒரு வேறு மதங்களாக இருந்தாலுமே மதுரை ஆதீனங்கிறப்ப நம்ம அது ஒரு உடன்பாடோடு இருப்போம் எப்போவுமே. இப்போ பார்த்தீங்களாக்கா அவர் வந்து சொன்னதை வச்சோன்னே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக இப்போ அடுத்தடுத்து வரும்போது ஜென்ரலாக ஒரு சாதாரண ஒரு பொதுவாக உள்ளவங்க பார்த்தாலே இது ஒரு வெறுக்கத்தக்க ஒரு, ஏன் இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷன் ஒரு இப்படி பேசுகிறாரு, இவரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் ஒரு வழிமறித்து அவரை பேசுகிறாரு.
எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று நடந்துன்னு தான் இருக்கும், எதுவும் நடக்காமல் இருக்காது. அதுக்காக இந்த முஸ்லீமால் நடந்தது, இந்துவால் நடந்தது அதெல்லாம் கிடையாது. ஒரு ஊரில் இருக்கோன்னா எல்லாம் ஒன்றா, ஒரு தாயா பிள்ளையா எல்லாரும் ஒன்று தான், ஒரே ரத்தம் தான். அதை விட்டுட்டு ஜாதி அதெல்லாம் பிரிக்கவே கூடாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஒன்று தான். அப்படி தான் ஒற்றுமையாக வாழ்ந்தால் ஒற்றுமையாக இருந்தது.
பேச போகும்போது பார்த்தீங்களாக்கா அப்படியே அப்பட்டமான ஒரு பொய்யை கட்டமைக்கிறாரு. அது நல்லா தெரியுது நம்மளுக்கு.
அதெல்லாம் தப்புப்பா. அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஏற்றுக்கப்படாதது, புரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த 30 வருஷமாக ஆட்டோ ஓட்டின்னு இருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் வந்து வேற்றுப்பாடே பார்த்ததில்லை. ஆக்சிடென்ட்டுன்றது டிரைவிங் பண்ணுற நேரத்தில் குறுக்கில் நிறைய விபத்து நடக்கும், அடிக்கடி நடக்கும். நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். 108 ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஒரு நேரத்தில் 108 இல்லாத டைமில் நாங்கள் தான் இட்டுன்னு போய் நிறைய ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம்.
இல்லை, இது வந்து ரொம்ப தவறான கருத்து. இது வந்து நார்மலாக நடக்கிற ஆக்சிடென்ட் டெய்லி எல்லா பக்கமும் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ வந்து இதை வந்து அவங்க தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி யாருமே போர்ட்ரேட் பண்ண முடியாது, போர்ட்ரேட் பண்ணவும் கூடாது. மேபி அவங்க வந்து யதார்த்தமாக கூட வந்திருக்கலாம், இவன் யதார்த்தமாக கிராஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி தான் நம்ம பார்க்கணும் தவிர நம்ம வேணும்னே இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. யோசிக்கிறது தப்பு. இவரை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்களும் இவரை மாதிரியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது ஜஸ்ட் நார்மல் ஒரு ஆக்சிடென்ட் தான். ஸோ அதை அப்படியே எடுத்துக்கிட்டு போயிடணும். மற்றபடி அவங்க சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
அதாவது என்னன்னா, சாதாரணமாக எல்லாரும் வண்டி ஓட்டுறோம். ஓட்டும் பொழுது எதிர்பாராத விதமாக நடக்கிறது தான். அந்த நேரத்தில் அவரும் டக்குன்னு பிரேக் அடிச்சிடுறாரு. அதனால் இதை வந்து நம்ம மதம் சம்மந்தப்பட்டு பேசுறது தவறான ஒரு காரியம்தான். அது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம். அது கொஞ்சம் மறுபடியும் அதை பார்த்து கரெக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அது அந்த இடத்துல வந்து கவனிக்காமல் போனது தான் ஒரு காரணம். விபத்து நடந்திருக்கு. ஒரு ஸ்லோவாக நின்று கவனித்து போயிருந்தாங்கன்னா அது நடந்திருக்காது.
இப்போ பொறுத்த வரைக்கும் மதத்தை யாருமே இந்த ஜென்ரேஷனில் மதத்தை பார்த்து யாருமே இது பண்ணுறதில்ல.
அவர் அது ஆக்சிடென்டலாக நடந்த ஒரு விஷயம். அதை போய் அவர் மதத்தை மீன் பண்ணி சொன்னால் வந்து அதுவே எல்லாத்துக்கும் இதுவாகிடுமான்னா அது மோஸ்ட்லி ஆகாது. இந்தியா பாகிஸ்தான் இதுவும் நடந்துட்டுருக்கு. பெஹல்காமில் இந்த மாதிரி நடந்துச்சு. அதை நீங்கள் இது பண்ணாலுமே எல்லாருமே இப்போ சர்க்கிள் பண்ணுறது என்னென்னா முஸ்லீம்ஸ்னால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. முஸ்லீம்ஸ்னால இல்லை, மதத்தினால இல்லை.
தற்செயலாக ஆனதா மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இது வந்து நம்ம இது வேணுமென்ட்டு செய்த எடுத்துக்க முடியாது.
Maybe here Tamil Nadu, maybe Hindu or Muslim, just for issue for the Tamil Nadu. But I am my native place Odisha. But I have no issue, I have no hesitation, no hate other person. Maybe Hindu or Muslim, they do not hate me. I have not issue also in Hindu or Muslim. That's not issue for me. All of the Hindu or Muslim, I do not know. Maybe sir, suppose you may be Hindu or Muslim, I do not know. But you also support me, I also support you. They're cooperative all. What I will tell you, sir, I have No, I do not accept these things, sir.
It's not acceptable.
இவர் ஏதாவது அவர் பிரபலியமாங்கிறதுக்காக விளம்பரம்லாம் அதாவது செலவழிக்க வரமலத்தை வர நினைக்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும்.
உங்க பேர் என்ன?
சார், இது எதிர்பாராமல் நடக்கிற ஆக்சிடென்ட் தான். போன வாரம் கூட என் வண்டியில் எதிர்பாராமல் நடந்தது. இதெல்லாம் வந்து மற்ற இயக்கத்தில் இயக்கம் மாதிரி வச்சு நினச்சி பேசக்கூடாது. எல்லாமே சமந்தான். அதனால் இந்த ஆக்சிடெண்ட்டு எதிர்பாராமல் நடந்தது தான். இல்லைன்னா இடிக்கிறவங்களாம் இதெல்லாம் மற்ற சமூகத்தை பற்றி பேசக்கூடாது, என்னுடைய கருத்து.
தாடி வச்சிருக்காங்க, குல்லா வச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நான் சமாதானமாக தான் பார்க்குறேன். வேற்றுமை இதெல்லாம் கிடையாது நமக்கு. தாடி வச்சா இருந்தாலும் தாடி வைக்கலாம், மனுஷன் மக்கள் மக்கள் தான்.
அதுதான் சொல்றேன், முஸ்லீம் மட்டும்தான் தாடி அந்த இதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்களாம். தமிழால் தான் இப்போ மோஸ்ட்லி இது பண்றாங்க. கேட்டால் ஸ்டைலுன்றாங்க. அப்போ அவங்க முஸ்லீம்லாம் பற்றி பேசக்கூடாது. எல்லாருமே இப்போ தமிழ்நாட்டில் எல்லாருமே ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ இவங்களா வந்து கலவரம் உண்டு பண்ற மாதிரி இருக்கு. இப்போ இந்த வர பிரச்சனையினால, இந்த பாகிஸ்தான் அந்த இதனால இந்த மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட கருத்து அவ்வளவுதான்.
அது வந்து நாங்கள் இல்லை, இப்போ நான் கூட தாடி வளர்ப்பேன், இங்கே வரைக்கும் வளர்த்துருவேன், இல்லைன்னா வெட்டுருவேன். காசு இருந்தால் எடுப்பான், காசு இல்லைன்னா வளர்ந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். இதை போய் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்போ எல்லாருக்குமே அதை பார்க்க போகும்போது தெரியுது. தமிழ்நாட்டில் உள்ள பொதுவாகவே வந்து பார்க்கும்போதே அதை செக்ரிகேட் பண்ணிடுவாங்க. பொதுவாக வந்து இது இப்படி, இது இப்படி, இது இப்படின்னு செக்ரிகேட் பண்ணிடுவாங்க. மேலும் மேலும் அவர் வந்து இன்னும் ஒரு பொய்கள் அவருடைய நன்மைக்கு அவர் வந்து இந்த மாதிரி இதுகளில் வந்து அவர் தள்ளப்படுறாரு, அவரை ஏதோ சூழ்ச்சியில் வலையில் அவங்கள அவர் அந்த ஆளை போடுறாங்க அப்படிங்க. மதுரை ஆதீனங்கிறது வந்து ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு எல்லாரும் மதிக்கத்தக்க ஒரு நிறுவனம். அப்போ அதிலிருந்து அவர் தன்னை தற்காத்துக்கிட்டு அவருடைய பேரை காப்பாற்றணும். அதே சமயம் மதுரை ஆதீனத்தோட பேரை அவர் காப்பாற்றணும்.
ஆக்சிடென்ட்ன்றது சகஜம். உள்ள குல்லா போட்டுன்னு இருக்கிறவங்கனால டிரைவர் வந்து இடிக்கிறாருன்றதா அது தவறான கருத்து. அது அவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்களோ தெரில, நான் ஏற்றுக்க மாட்டேன்.
அது இன்னொன்று என்னென்னா, முஸ்லீம் இந்துன்றது வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த வேறுபாடெலாம் கிடையாது. நாங்கள்லாம் அந்த கார்பரேஷன் ஸ்கூலில் படித்ததுலேருந்து 5 வயசு 6 வயசுலேருந்து நாங்கள் அந்த மாதிரி நினச்சதே கிடையாது இது வரைக்கும். அது ஒரு தவறான கருத்து. அவரோட மனசுக்கு பட்டதை அவர் சொல்லியிருக்காரு போல இது. அது 90% உண்மையாக இருக்கார், வாய்ப்பு கிடையாது.
இல்லை, அந்த காரில் வந்து இல்லை அந்த காரில் வந்து யார் போனாங்கன்னே தெரியாது. அந்த ஆப்போசிட் வந்த வண்டியிலையும் வந்து யார் போனாங்கன்னு தெரியாது. இதில் வந்து அவர் போனாருன்னு அவங்களுக்கும் தெரியாது.
இந்த வெறுப்பு பேச்சு எப்படி பாக்குறீங்க? அவர் பேச
இது கவனக்குறைவு தான். இது ஓட்டுநருடைய கவனக்குறைவு தான்.
இதனால வச்சு முஸ்லீம்ஸை எல்லாம் கார்னர் அவுட் பண்ணுறது ரொம்பவே தப்பு. அதை யாருமே பண்ணாதீங்க, பண்ணாமல் இருந்தால் நல்லது.
குல்லா போட்டவங்களாம் நம்ம பாயின்னு சொல்ல முடியுமா? வேறு நிறைய பேர் தமிழ்நாட்டில் நிறைய தாடி வச்சுக்கிறாங்க. அதனால் அவங்கள நம்ம இஸ்லாமியர்னு சொல்ல முடியாது.
Maybe it's a maybe hurt the Muslim caste, maybe that word, who apply that word I do not know, but that must be hurt the Muslim persons a lot. But I have no issue, Hindu, Muslim, I have no issue. I do not feel any issue in Tamil Nadu because I have come 1400 kilometer Odisha from to Tamil Nadu. But one time also I do not feel any hesitation, no Hindu, Muslim.
இதுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்மந்தம் ப்ரோ இருக்குது? நம்ம பாட்டுன்னு ரோட்டில் போகிறோம், நம்மளுக்கும் இந்த ஆக்சிடென்ட் நடக்கும். அவருக்கும் என்ன பேசுகிறாரு தெரியல ப்ரோ. அவர் தேவையில்லாமல் நியூஸில் இது போட்டு தேவையில்லாமல் இது அவரை கொலை பண்ணுற மாதிரி நான் என்ன சொல்கிறாரு அவர். ஏதோ அவர் தான் வண்டி ரூட்டு தப்பாக ஓட்டு, அவங்க டிரைவர் ரூட்டு தப்பாக ஓட்டுங்கிறாரு. இவரை இஷ்டு இவரை கொலை பண்ணுறாங்களாம், சம்மந்தமே இல்லை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.